மக்களே, நான் வந்து இந்த Bigg Boss eight Tamil ஆரம்பத்தில் ஒன்னே ஒன்று சொல்லியிருப்பேன். கண்டிப்பா இந்த பிஆர் டீம்களுக்கு வந்து சிம்ம சப்பனமா வந்து மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா இருப்பாங்க அப்படின்னு. காரணம் என்னன்னா, இந்த ஷோல வந்து சில பேரோட செலெக்ஷனே வந்து பயங்கரமான இன்ஃபுளுன்ஸ் மூலம் தான் வந்துச்சு, திறமை மூலம் இல்லை. சௌந்தர்யா, இப்படியா முக்கியமா சௌந்தர்யா, அப்புறம் வந்து ராணவ், இப்படியான நபர்கள் எல்லாமே இன்ஃபுளுன்ஸ் மூலமா தான் வந்து இந்த ஷோக்குள்ள வந்து போனாங்க, செலக்ட் ஆனாங்க. அப்ப பிஆர்களோட தொல்லை அதிகமா இருக்கும்னு முதலே வந்து தெரியும். ஆனா பல மக்கள், அதாவது இப்ப மீடியால இருக்கிற நண்பர்கள், இப்ப நமக்கு வந்து இப்ப டிவிக்குள்ள இருக்கிற நம்ம நண்பர்கள் நிறைய விடயங்கள் சொல்லுவாங்க. அப்ப நம்ம எல்லாரோட ஒரே ஒரு நம்பிக்கை மக்கள் செல்வன். அந்த மக்கள் செல்வன் ஷோ நடத்துறபடியாத்தான் மக்கள் விரும்புற ஒருத்தங்களுக்கு உண்மையான வெற்றி கிடைக்கும் அப்படின்றது நமக்கு தெரிய வந்தது. நம்மளுடைய நம்பிக்கை. அதை சேதுவன் அவர்கள் கரெக்டா வந்து பண்றாங்க. இன்னொரு விடயம் நான் சொல்லியிருப்பேன், இந்த பிஆர் கூட்டம் வந்து paid bots, paid like, paid votes, அப்புறம் இந்த பொய்யான எடிட்டிங் வீடியோஸ், மெமி, இதை வச்சு இந்த ஷோல ஓட்டிங் மூலம் போயிடலாம், டைட்டில் அடிச்சிடலாம், மக்களாவது மண்ணாங்கட்டியாவது அப்படின்ற ரீதியில வந்து மக்களே தேவையில்லை, நம்ம காசு இருந்தா இருபத்தி மூணு லட்சம் செலவு பண்ணியிருக்காங்க பிஆர் டீமுக்கு. சௌந்தர்யா, ராணவ், அருண், ஜாக்லின், அடுத்தது வந்து ராயன், இவங்களுடைய கூட்டத்தை குறைஞ்சது இருபத்தி மூணு லட்சம், சரிங்களா? அதுவும் முத்துக்கு அகேன்ஸ்டாவே இவ்வளவு லட்சங்கள் செலவு பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கக்குள்ள நம்ம ஒன்னே ஒன்று தான் சொல்லியிருப்போம், இந்த பிஆர் வேலையோ இந்த பிஆர் மூலம் போடுகின்ற ஓட்டோ Vijay Sethupathi அவர்கள் நடத்துற ஷோல எடுபடாது, சரியா? ஓட்டு இருந்தா சேதுபதி ஒண்ணும் பண்ண மாட்டாரு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு பண்ணார் பாரு சம்பவம். அடுத்த வாரம் சௌந்தர்யா காத்து கொண்டிருக்கு. இதுக்கு கைதட்டுற இன்னைக்கு இன்னைக்கு வந்து வச்சு செஞ்சாரு மக்கள் செல்வன். அதாவது வந்தோடனே சொல்வாரு, என்ன ராணவ் சொந்தக்காரங்களா கைதட்டுறாங்கன்னு போட்டு சௌந்தர்யாட்ட கேட்பாரு. ஏன்னா இந்த ரெண்டும் தான் அதிகமா பிஆர் டீம் வச்சிருக்கு. கேள்விப்பட்ட ஒரே கம்பெனி அப்படின்னு. ஏண்டா எனக்கே உங்களை பத்தி தெரியுது, மக்கள் செல்வனுக்கு தெரியாதா? அத்தனை டீட்டெயிலும் அவர் கையில வச்சிருக்காரு, போன் நம்பர் உட்பட, சரியா? பிஆர் டீமோட. ஸோ அப்ப ஒன்ன வெளியில அனுப்பியாச்சு, அடுத்த வாரம் இன்னொன்னு போயிடும். ஃபைனலு ஃபைனல் கேக்குது. ஓகே, ஸோ நான் ஆரம்பத்தில் சொன்னதான் நான் இப்ப சொல்றேன், இந்த பிஆர் டீமோட ஓட்டோ பிஆரோட பவரோ மக்கள் செல்வனிடம் எடுபடாது. Vijay Sethupathi அண்ணா அவர்கள் மக்கள் செல்வன் என்ற ஒரு நபர் தன்னுடைய உழைப்பு, ரத்தம், வேர்வை அதெல்லாம் சிந்தி பல கஷ்டங்கள், பல அவமானங்கள் அதெல்லாம் தாண்டி பல நாள் தூங்காத இரவுகள், கனவுகளுக்காக ஓடி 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 வாழ்க்கையில ஜெயிச்சு இந்த இடத்துல வந்திருக்காரு. அப்படிப்பட்ட மாமனிதன் நடத்துற ஷோல அவரை போல உழைப்பாளிக்கு மக்களில் இருந்து மக்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு தான் அந்த டைட்டில். அந்த டைட்டில் Muthukumaran கையில் பத்தொன்பதாம் தேதி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு போகும்.
ரெண்டு வீக்ல இந்த சம்பவம் நடக்கும். நான் முதலாவது நாளே சொல்லிட்டேன், இவ்வளவு நாள்ல தெரியாதா என்ன நடக்குதுன்னு. இன்னைக்கு கூட மக்கள் செல்வன் அவர்கள் பல தடவை Muthukumaran பக்கம் நின்னாரு. அந்த பிஆர் அக்கா வந்து கேள்வி கேட்டாங்கல்ல, பிஆர் இருநூறு ரூபா முந்நூறு ரூபா வாங்கி போட்டு வந்து ஒரு அக்கா கேள்வி கேட்டாங்கல்ல, செருப்படி விட்டார்ல சேது அண்ணா. இதுதான் சேது அண்ணா அவர்கள். இன்னைக்கு வந்து ஒரு பிஆர் வெளியில அனுப்பிட்டாங்க, பெரிய ஒரு பிஆர். அடுத்த பிஆர் வந்து அடுத்த கிழமைக்கு போக இருக்கு, சரிங்களா? அதனாலதான் கதறி கொண்டிருக்கானுங்க ஃபேக் ஐடியில வந்து சேது அண்ணா லவ் you அண்ணா வேற மாதிரி, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து இன்னொரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, ராணவோட வெளியேற்றம் வந்து பிஆர் டீம் மட்டும் அந்த பிஆர் ஓட்டை மட்டும் அவர் வச்சு நம்பிக்கிட்டு போயிருக்கலாம் போயிடலாம் அப்படின்றது ஒண்ணு. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, வார்த்தை விடுறது, இந்த ரவுடி மாதிரி முடிஞ்சா பண்றா பார்ப்போம், முடிஞ்சா இதை பண்றா பார்ப்போம்னா அந்த பணத்திமிரில் இந்த இந்த ஷோக்கே மரியாதை இல்லாத மாதிரி ராணஃபோட அப்பாவாகும் இன்டர்வியூ எல்லாம் கொடுத்திருந்தாரு. நான் அப்பவே சொல்லியிருந்தேன் இப்படியான நபர்களை உள்ள வச்சிருக்க கூடாதுன்னு. அது மட்டும் இல்லாம ராணஃபோட ஒட்டுமொத்த நடிப்புமே வெளியில வந்துட்டு, சரிங்களா? சோ ஒரு தகவல், அவங்களுடைய உண்மையான தகவல் என்ன அப்படின்னா, அவர் அவர் வந்து ஹீரோ ஆகிறதுக்கு தான் உள்ளுக்குள்ள வந்தார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப அதனால அவர் ஜீரோ ஆயிட்டார் பிக் பாஸ்ல. இதற்கு மேல விட்டா வந்து ஹீரோ ஆனாலும் மக்கள் பார்க்க மாட்டாங்க, அதனால அவருடைய குடும்பம் தான் சார் விட்டுருங்க அப்படின்ற மாதிரி எடுத்ததுன்றது ஒரு கதை வருது. பட் what ever, நான் திரும்பவும் சொல்றேன், மக்கள் செல்வன் நடத்துற ஷோல மக்களின் தீர்ப்பு தான் வெல்லுமே தவிர இந்த பிஆரோட ஓட்ஸ் இருக்கோ, நல்லா கேட்டுக்கொள்ளுங்க, பிஆரோட ஓட்ஸ் முதலாவதா இருந்தா கூட அங்க முதலாவதா வர முடியாது, ரெண்டாவது மூன்றாவதா இருந்தா கூட அந்த இடம் கூட மக்கள் செல்வன் நடத்துற ஷோல பிஆர் ஓட்டுக்கு மரியாதை இல்லை. உனக்கு பிஆர் ஓட் மட்டும்தான் வருதுன்னா தூக்கி குப்பையில போடு, மக்கள் ஓட்டை கட கடைசியில இருந்தா கூட அங்க மக்கள் ஓட்டை முன்னுக்கு கொண்டு வர கொண்டு வருவாரு. இதுதான் Vijay Sethupathi அண்ணா அவர்கள். சோ இந்த ஷோல Muthukumaran வெற்றி உறுதி, அதை எப்பயோ உறுதி, முதலாவது நாளே சொல்லிட்டேன். இப்ப இன்னைக்கு கூட சேதுபதி அண்ணா அவர்கள் அதை நிரூபித்திருக்காரு, பல விதங்கள்ல முத்து பக்கம் நின்றிருக்காரு, சரிங்களா? இதை வந்து நம்ம சொல்ல காரணம் என்னன்னா, நம்ம போக்கஸ் ஃபுல்லா அடுத்த வாரம், இப்ப வர்ற வாரம் முத்துவோட பேர் நாமினேஷன்ல வரும். நம்ம வெறித்தனமா நம்மளுடைய பவரை ஓட்டிங்களை காமிப்போம், முத்துவை பற்றிய நல்ல விடயங்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்போம். Muthukumaran வெற்றி உலக மக்களின் வெற்றி, அதை வந்து நம்ம பொங்கலோட சேர்த்து கொண்டாடுவோம், சரிங்களா? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பல பேருக்கு முத்துக்கு ஓட்டப்பட சொல்லுங்க. நன்றி.